G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு 5 புதிய அரசு பேருந்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. தமிழகத்தில் உள்ள அனைத்து பழைய பேருந்துகளும் அரசு நிதி ஒதுக்கீடு மற்றும் ஜெர்மன் வங்கி நிதி உதவி மூலம் புதிய பேருந்துகளாக மாற்றியமைக்கப்படும் என போக்குவரத்து துறை அமைச்சர் பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்திலிருந்து பெங்களூரு வரையில் 2 புறநகர் பேருந்துகளும் மற்றும் சோளிங்கர், காட்பாடி, மாம்பாக்கம் வரையில் 3 விடியல் பயண நகர பேருந்துகள் என புதிதாக 5 பேருந்துகள் இன்று முதல் இயங்கப்பட்டது. இந்த புறநகர் பேருந்துகள் மற்றும் விடியல் பயண நகர பேருந்துகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி ஆகியோர் கொடியசைத்து பொதுமக்களின் பயண சேவைகளுக்காக தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வின் போது பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், போக்குவரத்து பணியாளர்களுக்கு மாதம் முதலே தவறாமல் சம்பளம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அடுத்த நிதியாண்டின் கூடுதலாக நிதியானது ஒதுக்கீடு செய்யப்படும் என தெரிவித்தார். தமிழகத்தில் 7200 பேருந்துகள் வாங்குவதற்கு முதல்வர் நிதி ஒதுக்கி இருப்பதாகவும் அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பே 1000 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டு இருப்பதாகவும் தற்போது 300 பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழகத்தில் உள்ள பழைய பேருந்துகளை மாற்றியமைக்கும் விதமாக ஒதுக்கீடு செய்யப்படும் நிதியின் மூலமாகவும் ஜெர்மன் வங்கி நிதி உதவியின் மூலமாகவும் புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என தெரிவித்தார்.
ஒன்றும் சரியில்லை. இன்னைக்கு இந்த 5 பஸ் விட போறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் ஃபோன் பண்ணி சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமா, நீ உடனே வந்துரு, நீ வந்துதான் துவக்கி வைக்கணும்னு அன்போடு அழைத்தார். என் மீது பழைய பேருந்துகளை மாற்றி புதிய பேருந்துகளாக இயக்குவதற்கு நிதி ஒதுக்கி ஆணையிட்டதன் அடிப்படையில் 7200 பேருந்துகள் வாங்குவதற்கு நடவடிக்கை துவங்கியிருக்கிறது. அதில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 1000 பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு இந்த வாரத்திலே ஒரு 300 பேருந்துகள் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படுகிறது. அதில் 5 பேருந்துகளை இன்றைக்கு ராணிப்பேட்டையில் மாண்புமிகு கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி அவர்கள் துவக்கி வைத்தார்கள்.
இவர் எங்கண்ணா தூக்க தூக்க இறக்கினுங்கிறார் பாருண்ணா.
தொடர்ந்து புதிய பேருந்துகள் தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து வர வர பழைய பேருந்துகள் மாற்றி புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது.